ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். விஜய் சாரதா வீட்டில் போயிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. நீ தயவு செஞ்சு என் பிள்ளைய விவாகரத்து பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு பேசிடுறாங்க. ஆனால் சாந்தி மட்டும் அப்பான்னு கேட்க முடியாத அளவுக்கு நீ இப்படி பண்ணி வச்சிருக்கியப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் பாட்டியோட மைண்ட் வாய்ஸு, ஐயையோ வந்திருக்கே புள்ள, இவ இங்கே ஏற்கனவே ஏழ்றையா நிற்கிறாளே நம்ம மருமக அப்படின்னு பாட்டியோட மைண்ட் வாய்ஸு விஜயை பற்றி பாராட்டுற மாதிரி தாங்க தெரியுது. நல்ல விதமாக தான் பார்க்குறாங்க. சாந்தியுமே ஓரளவுக்கு சாந்தமாக தான் இருக்காங்க. இங்கே சாரதா மட்டும்தான் சாட்டை அடித்த மாதிரி அப்படியே விறு விறுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சோகத்தோட அங்கே ஸ்டாலுக்கு போகிறாங்க. அங்கே காவேரி அவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லியில இந்த மாதிரி வெண்ணிலா வந்து பேசினாளா உங்ககிட்ட அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. உடனே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு தாண்டி வர்றேன் அப்படிங்கிறாரு. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. நீங்கள் ஏங்க பயப்படுறீங்க? ஆமாம், நீ தான் உங்கள் ஆத்தா சொன்னால் எதானு கேட்பியே. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா சொன்னால் கேட்பேன், எங்கள் வீட்டுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் உங்களை ஒரு நாள் நான் விட்டு கொடுக்க மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குல்ல, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? ஆ, என் பயம் எனக்கு தான் அப்படிங்கிறாரு. நான் இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் எதுக்காக கொடுத்தேன்? உங்களை ஒரு நாள் நான் விட்டு கொடுக்க முடியாது. அம்மா மனசு மாறும், அவங்களே மனசு மாறி என்னை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தாங்க நான் இப்படிலாம் சத்தியம் பண்ணேன். மற்றபடி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் அந்த வெண்ணிலாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு வாங்க, அப்புறம் எல்லா பிரச்சனையும் தன்னால் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறியே காவேரிமா, நீ அந்த வீட்டுக்கு போனாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமேடி, இது உனக்கு தெரியுதா? வெண்ணிலா போனதுக்கப்புறம், அதாவது இவங்க தான் முன்கையை காவேரி, காவேரி வெண்ணிலா வந்து முனங்கையை. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வீட்டுக்கு போயிட்டாலே, அதாவது முன்கை நீண்டாலே முனங்கை நீளும் சொல்லுவாங்க. காவேரி அந்த வீட்டுக்கு போயிட்டாலே அங்கே வெண்ணிலா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். போகிறாளோ இல்லையோ, இவ எடுத்துக்கிட்டு கூட்டுறதை எடுத்துட்டு அடித்து சட்டு சட்டுன்னு அடித்து ஓடுறியா என்னங்கடி அப்படின்னு அங்கே ஒரு ஒட்டுண்ணி ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதையுமே சேர்த்து அனுப்பணும். அதை விட்டுட்டு எல்லாம் கிளியர் கட்டாக வாழைப்பழத்தை உரித்து வாயில் வச்சா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காவேரி சொல்லிகிட்டு இருக்கு. ஏன் இப்படி இன்னமும் சொல்லுதுன்னு தெரியல, பேசிக்கிட்டே இருக்காங்க. பாவங்க விஜய் எவ்வளோ வேதனைப்படுறாரு. ஏன் வேதனை எனக்குன்னு சொல்லிட்டு ஏ போடி அப்படின்னு சொல்லிட்டு போகணுங்கிற அளவுக்கு தாங்க தோணுது. அந்த அளவுக்கு தவிக்க விடுதுங்க விஜய் பிள்ளைய. பாவங்க விஜய் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக அங்கே வர்றாங்க நிருபர்கள் எல்லாமே. ஆ விஜய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மைக்கை காட்டிட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்போவாவது இங்கே காவேரி பேசியிருக்கலாம். தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு என்ன வேணும், என்ன விஷயம், ஏன் இங்கே வந்திருக்கீங்க, ஒருத்தவங்க அடுத்தவங்க சுதந்திரமாக இருக்க விட மாட்டீங்களா, மைக்கு கிடைச்சா போதுமா அப்படி இப்படின்னு கத்த உடனே அங்கே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள் வீட்டுக்குள்ள இருக்கவங்க தாங்க வீட்டு பிரச்சனை வெளியில் வந்துருச்சு, இந்த மாதிரி வெண்ணிலா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே, ஏங்க அவ கொடுத்தா நான் என்ன பண்ண முடியும், ஏங்க நீங்கள் தாலி கட்ட போறீங்கன்னு அவன் சொல்கிறாங்க, அப்படி இருக்கிற நாங்கள் எப்படி உறுதியாக இல்லையான்னு கேட்டுட்டு தானே போவோம் அப்படிங்கிறாங்க. நான் இப்போ நிற்கிறது என் பொண்டாட்டி கூட தாங்க நிற்கிறேன், நீங்கள் என்ன இவங்க கூட நிற்கிறீங்கன்னு வேற கேட்குதுங்களா? இது என்னங்க கேள்வி? அது என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கூட நிற்கிறத விட்டுட்டு நான் பிரிஞ்சிட்டேன்னு யார் சொன்னால்? எல்லாரும் தான் சொல்கிறாங்க, வெண்ணிலா தான் சொல்கிறாங்க பிரிஞ்சிட்டீங்க அதனால கல்யாணம் நடக்க போகுதுன்னு. நான் பிரியலை, என் பொண்டாட்டி கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பாவங்க அவ அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் இதே சமயம் காவேரி வெளியில் வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, இது என் புருஷன், நான் அவர் பொண்டாட்டி, எங்களை யாராலும் பிரிக்க முடியாது, தயவு செஞ்சு எல்லாரும் அப்படியே அந்த பத்திரிகையில் போடுங்க நீங்கள் டிவியில் கொடுங்க நியூஸை, வெண்ணிலா யாரோ எவ்வளோ, அவள் சும்மா விரும்பின பொண்ணு தான், ஆனால் நான் தான் லீகல் ஒய்ஃப் அப்படின்னு விஜய் சொன்னதை இங்கே காவேரி சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே கடைக்கிலே நிற்கிறாங்க. விஜய் எல்லாத்தையும் அனுப்பிட்டு மறுபடியும் உள்ளுக்க போகிறாரு. என்ன காவேரி என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்லிட்டேன் வெண்ணிலா அவள் பேசுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. எனக்கு நீ தான் ஒன்றை நினச்சா தான் பயம் காவேரி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கா? ஏன் அந்த பயம் மட்டும் இருக்குதுல்ல, வீட்டுக்கு போனால் எங்கே தாலி கட்ட வச்சிருவாங்களோன்னு. அப்புறம் என்ன பண்ணுறது காவேரி, நான் போகணும்ல, அங்கே அவளை ஏதாவது நான் அனுப்பணும்ல அப்படிங்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் எடுத்து கொடுக்குறாங்க. குடி, நீ பயப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லையில வெளியில் வராங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மேனேஜர் வராரு. ஹோட்டல் வச்சுருக்காங்களாம். பார்த்தா நுங்கம்பாக்கத்தில் ஹோட்டல் பெருசாக வச்சுருக்காரு. அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட விலை பேசுகிறாரு. இந்த மாதிரி அப்பளம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு காவேரிக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க, வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு சாம்பிள் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போயிடுறாங்க. நீ கவலைப்படாத காவேரி, இந்த மாதிரி 4 ஆர்டர் பிடிச்சா போதும், நீ செம்மையாக பிஸ்னஸ் கட்டிக்கிட்டே போகலாம். இங்கே வந்து நீ வந்து கத்த வேண்டிய அவசியம் இல்லை, தெரு தெருவா கடை கடைக்கு போகணும்னு அவசியம் இல்லைங்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு கொடுத்துட்டு கிளம்புறாரு. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அங்கே டிவியில் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அப்படியே தாத்தா பாட்டி விஜய் 3 பேருமே அப்படியே ஆடி போகிறாங்க. ச்சே இப்படி அசிங்கப்படுத்திட்டாலே, இதில் வேற நான் அசிங்கப்படுத்திடுவேன்னு வேற சொல்லிட்டு போகிறாங்க, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ராகினி ராகினின்னு கத்த ராகினி பிள்ளை வருது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கே உன் புருஷன் வெளியில் போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன என்னை அசிங்கப்படுத்த நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. ராகினி உடனே நான் உங்களை அசிங்கப்படுத்தவே இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஏ வாயை மூடுன்னு அடிக்க அடிக்க போகிறாங்க. நீங்கள் அடிச்சிருக்கணும் விஜய், அடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. தாத்தாவை பாட்டி டே டே அதெல்லாம் கையை நீட்டாதடா, என்னங்கடி நீங்கள் 2 பேரும் அப்படின்னு தான் தோணுது. பார்த்தா இங்கே பார் உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. சத்தியமாக தெரியாது விஜய். ஆ தெரியாது, நீ தான் ஓப்பன் டாக் கொடுத்தியே, நான் காவேரியை பழி வாங்கத்தான் பண்ணேன்னு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லையிலே நமக்கே ஒரு கோவம் வருது. அதான் நல்லா தெரியுதேடா கேன, அதான் ஓப்பன் டாக் கொடுத்தால, அதுக்கப்புறமா எதுக்கு அவளை இங்கே வச்சிருக்க, காவேரி தான் முக்கியம், காவேரி வாழ்க்கை கெடுக்க வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் இதுகளுக்கு ஏன் சோறு போட்டுட்டு இருக்கீங்க? சொல்லுவாங்க இல்லையா பாம்புக்கு பால் வாக்குறண்டு, அந்த மாதிரி எதுக்கு வாத்துட்டு இருக்கணும்? அதே மாதிரி வெண்ணிலாவையும் மாமா கூட நான் அனுப்பிட்டேன், அவள் என் வீட்டில் இல்லை அப்படின்னு அங்கே சாரதாட்ட சொல்லியிருக்கணும். இன்னமும் அந்த சாரதா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு வெண்ணிலாவை அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த காவேரியும். நான் அனுப்பிடுறேன், அனுப்பிட்டு வரேன், கொஞ்சம் காலம் டைம் கொடுங்க அப்படின்னு ஏன் சொல்லணும்? அவளை தான் இப்போவே அனுப்பியாச்சே, இப்போ வீட்டிலே இல்லையே, ராகினி மட்டும்தானே ஒட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ராகினியுமே சீக்கிரம் அனுப்பணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும், நீ என்னை அசிங்கப்படுத்த பார்க்குற அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, நான் காவேரியை இரிட்டேட் பண்ணுறதுக்கு வெண்ணிலா கூட்டி வந்தேன் தான் இல்லைங்களே, ஆனால் நான் அவளை மட்டும்தான் நான் அப்படி பண்ண நினச்சேன், உங்களை நான் அசிங்கப்படுத்த நினைக்கலைங்களே. ஓ இன்னும் கத்துறாரு மறுபடியும். அவளை நீ எனக்கு கொடுமைப்படுத்தினா என்ன, என்ன அசிங்கப்படுத்தினா ரெண்டும் ஒன்று தானே, உனக்கு நல்லா தெரியும் காவேரி தான் என்னோட வாழ்க்கைன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் நீ அவளை பற்றி இந்த மாதிரி நோகடிக்கிற மாதிரி பண்ணினா அது என்னைய அசிங்கப்படுத்தின மாதிரி தானே, ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாரு. அப்படியே பார்க்குறாங்க திரு திருன்னு. மறுபடியும் மறுபடியும் அடிக்க அடிக்க போகிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் டேய் அப்படிலாம் இல்லைடா விடுடா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லடான்னு. இங்கே பாருங்க தாத்தா, எல்லா மண்ணும் எல்லாம் பண்ணுறது இவ தான், இவளும் இவ அப்பனும் தான். அந்த வெண்ணிலா வந்து இந்த அளவுக்கு ஆடுறான்னா இதுக பண்ணுற குழு கொடுக்குறாளுக, இவங்க தான் சாவி ஏற்றுறாங்க. அந்த மாமா நல்லா தான் பேசிட்டு வந்தார், அவரையும் மாற்றினது இவளுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. உடனே அண்ணே அப்படின்னு வேகமாக வராரு. அது ஒரு சொம்பு தூக்கி அப்படியே அஜய் வந்தோடனே செம்ம காண்டில் இருக்க விஜய் சும்மா விடுவாரா என்ன, அப்பா வா அப்படிங்கிறாங்களா. கிட்டக்க வந்தோன்னே அஜய் என்ன பண்ணுறாங்க, என்னண்ணே என் பொண்டாட்டி சும்மா சும்மா கை நீட்டுற, டேய் இதெல்லாம் நீ பேசுறதுக்கு தகுதியே இல்லைடா, அந்த தகுதியில் நீ பேசுறேன்னு தான் தெரியல, நீ படித்தது வளர்ந்தது எல்லாம் விஜயோட சொத்து, உன் பொண்டாட்டியும் சேர்த்து சோத்து போட்டுட்டு இருக்காங்க, அப்படி இருக்கல என் பொண்டாட்டியை கை நீட்டுறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸை கொடுத்தான்னு கேட்க அட்டி வச்சு வெளுத்து ஓட்டிடுறாரு. இந்த வீரத்தை ராகினியை என்னைக்கே வீட்டை விட்டு அனுப்பியிருக்கணும். எல்லாம் அந்த மாதிரி ராகினி தான் பண்ணுறான்னு இவருக்கு விஜய்க்கு எல்லாமே தெரியுமா, தெரிஞ்சிருந்தும் எதுக்கு வீட்டுக்குள்ள மூட்டை கட்டி சோத்தை போட்ட அப்படின்னு தானங்க கேட்க தோணுது. அட்டி சப்பு சப்புன்னு அடிக்கிறாரு அஜய். என் புருஷனை விடுங்க விடுங்கன்னு ராகினி பின்னாடியே வருது. 2-3 பேரும் கை கலப்பு வருது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நீ இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பு வீட்டை விட்டு மரியாதை அப்படின்னு கத்துறாங்க. நாங்கள் போகிறோம், இங்கே ஒன்றும் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் ராகினி பேசுகிறாங்க. இனிமேல் இதுக்கு மேலே இருந்தால் நாங்களாம் ரோசம் இல்லாதவங்க, ஆமாம் ஆமாம் ரொம்ப ரோசம் இருக்கு பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே நீ என்ன ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டில, இதுக்கு நீ அனுபவிப்பேனே, கண்டிப்பாக உன்னை நான் பழி வாங்கி தீருவேன் அப்படின்னு இந்த புள்ள பூச்சி கொடுக்கு முளைச்ச மாதிரி பேசுது ராகினி. அப்பா இப்போதான் என் புருஷன் எனக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறான் அப்படின்ட்டு, இங்கே பாரு விஜய், நான் வேணா இது வரைக்கும் இல்லை இல்லைன்னு சொன்னேன், ஆனால் இப்போ சொல்கிறேன், உன்னை கண்டிப்பாக நான் காவேரிட்டேருந்து பிரிப்பேன், பிரித்து காட்டுவேன், அந்த வெண்ணிலா காலத்தில் நீ தாலி கட்டிதான் தீர்வடி மவனே அப்படின்னு சொல்லி ஓங்கி அறைய போகிறாங்க. அப்படியே அஜய் வேகமாக குறுக்க பாஞ்சுறாரு. இந்த அடிக்கிற வேலை வேணா வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து 2 பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போன கையோட பசுவதி பார்க்குறாரு, என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே அஜய் வந்துட்டு, மாமா அவர் ரொம்ப பேசிட்டார் மாமா, அதனால தான் நாங்கள் வந்து வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் அடங்கி இருந்திருக்கலாம்ல, என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கலாம்ல. அட போங்கப்பா, அவன் ரொம்ப பேசுகிறான், எனக்கு இருந்த கோவத்துக்கு நான் அரைஞ்சிருப்பேன், நீ அரையிறியா அப்படிங்கிற மாதிரி பசு பார்க்க, ஏப்பா நான் அரைய மாட்டேனா, அட ஏமா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. அங்கே வெண்ணிலாவும் அவங்க மாமா வர்றாங்க. என்னாச்சு அப்படிங்க கேட்கல, இந்த மாதிரி எங்களை விரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. விரட்டிட்டாரா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவனை நான் அடிச்சு நொறுக்கியிருப்பேன், மண்டையை ஒட்டச்சிருப்பேன், ஆனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு வந்துட்டேன், போனால் போகுதுன்னு வந்துட்டேங்கல்ல. வெண்ணிலா வந்துட்டு, அஜய் என்ன சொல்கிறீங்க, அவர் என்னோட விஜய், நீங்கள் எப்படி அப்படிங்களா. அட ஏன் வெண்ணிலா நீங்கள் வேற, அவர் உங்களுக்கு தாலி கட்டுவாரான்னு சந்தேகம்தான் அப்படிங்கல. என்ன ராகினி இப்படிலாம் பேசுகிறீங்க, கண்டிப்பாக அவர் தாலி கட்டியே தீர்வார், அதனால விஜய் மேலே நீங்கள் எந்த கோபமும் படாதீங்க, அவன் பண்ணுற பண்ணுப்பு அவன் நான் ஏதாவது பண்ணணும் தான் தோணுது அப்படிங்கிறாங்க. அஜய் ராகினி ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக உங்கள் பேச்சை நாங்கள் கேட்குறோம்ல, அதனால அஜய் விஜயை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க, ஆனால் அவளுக்கு இருக்குது காவேரியை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த காவேரி இல்லைன்னா உனக்கு இன்னைக்கு சுயநினைவே வந்திருக்காது வெண்ணிலா, ஆனால் நீ இப்படி பேசுவேன்னு நினைக்கவே இல்லை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.